DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம், பல ஆலயங்களை தரிசிக்கிறோம். முருகப்பெருமானது அடியார்கள் அப்படின்னு பார்த்தா எண்ணற்ற அடியார்கள். இந்த அடியார்களில் ஒருத்தர் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். இவரை பற்றி நிறைய அனுபவங்கள், முருகப்பெருமானுக்கும் சாண்டோ சின்னப்பா தேவருக்கும் உண்டான அனுபவங்கள் அப்படின்னா ஏராளமான அனுபவங்கள் காணப்படுகின்றன. ஒரு தெய்வத்தை பரிபூரணமாக நம்பிவிட்டால் அந்த தெய்வம் நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிறது யாரிடமிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும்னா சாண்டோ சின்னப்பா தேவர்கிட்டேருந்து புரிந்து கொள்ளலாம். இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஒரு சினிமா பட தயாரிப்பாளர். எம்ஜிஆர் அவர்களை வச்சு சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட படங்களை தயார் பண்ணியிருக்கார். இறைவன் சம்பந்தமான படங்களையும் நிறைய தயார் பண்ணியிருக்கார். இவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானமெல்லாம் முருகப்பெருமானது அருளால் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு பல நல்ல விஷயங்களை நிறைய பண்ணியிருக்கார், நிறைய செஞ்சிருக்கார். இவருக்கு அறுபதாவது வயசு, அறுபதாவது பிறந்த நாள் மணி விழா நாளைக்குன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு தான் மணி விழா. அதற்கு முதல் நாள் மருதமலைக்கு வந்திருக்கார். கோயம்புத்தூரில் மருதமலை, வடவள்ளி தாண்டி மருதமலை. இவர் மருதமலைக்கு போகிறார். நாளைக்கு அறுபதாவது பிறந்த நாள், மருதமலைக்கு போகிறார். மருதமலையில் உட்கார்ந்துருக்கார். இந்த மருதமலை கோவிலுக்கு நிறைய செஞ்சிருக்கார் இவர். அங்கே மின்விளக்கு வருவதற்கு, அந்த மலைப்பாதை சீரமைப்பதற்கு, பக்தர்களுக்கு பல வசதிகளை ஏற்படுத்துவதற்கு அப்படின்னு நிறைய காரியம் செஞ்சிருக்கார். அந்த மலையில் மேலே முருகப்பெருமான் சன்னிதானத்தில் உட்கார்ந்துருக்கார். நேரம் ஆயிட்டிருக்கு. இவர் சென்னைக்கு புறப்படணும். என்ன காரணம்? அடுத்த நாள் இவருக்கு மணி விழா, அறுபதாவது பிறந்த நாள் விழா சென்னையில் நடக்கிறது. சினிமா துறையில் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடியவர். பலரும் அன்றைய தினம் விழாவில் கலந்து கொள்வதற்காக வருவார்கள். இவர் தயாராகணும். இவர் உட்காந்துட்டே இருக்கார். அப்போ அதெல்லாம் கேட்குறாங்க, அவருடைய உதவியாளர்கள்லாம் கேட்குறாங்க, நம்ம கிளம்பணுமே, நம்ம சென்னைக்கு கிளம்பணுமே, மணிவிழா ஆச்சே அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், திடீர்னு சொல்கிறார், சண்டோ எம்எம்எம் சின்னப்பா தேவர் சொல்கிறார், இல்லை இல்லை மணிவிழாவுக்கு போகிறது இருக்கட்டும், இந்த முருகப்பெருமானது ஆசீர்வாதம் எனக்கு இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்ச பிறகுதான் நான் மருதமலையிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்ன சொல்கிறது? அவர் சொல்கிறார், யார்? சண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவரே சொல்கிறார், நான் இந்த இடத்துல இப்போ இருக்கேன், இப்போ முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எனக்கு உண்டு, எனக்கு என்றும் இருக்கிறது அப்படின்னா முருகப்பெருமான் எப்படி உணர்த்த வேண்டும்? ஒரு மழை பெய்யணும், ஒரு மழை துளிகள் என் மேலே படணும். இந்த மழை துளி என் மேலே பட்டாச்சு அப்படின்னா முருகனோட அருள் எனக்கு இருக்கு, முருகனோட பரம ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்னு நான் சந்தோஷப்பட்டு நான் சென்னைக்கு புறப்படுவேன். ஒருவேளை மழை பெய்யலைன்னா நான் சென்னைக்கு போக மாட்டேன், இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் அப்படிங்கிற இந்த எம்எம்ஏ சாண்டோ சின்னப்பா தேவருடைய பிடிவாதம் அப்படிங்கிறது, அதுவும் முருகன் மேலே இருக்கிற பிடிவாதம் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒன்று. இவர் முருகனை திட்டுவர், முருகனை கண்ணா பின்னான்னு பேசுவர். ஒரு ஷூட்டிங் எடுக்கிறார்னா திடீர்னு அந்த ஷூட்டிங்கில் மழை வர மாதிரி இருக்கும். மழை வந்ததுன்னா இவர் போட்ட பணம் அத்தனையும் போயிடும். அப்போ முருகன்கிட்ட சொல்லுவார், முருகா மழை மட்டும் வந்ததுன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட ஒரு கண்டிஷன் போடுவாராம். அன்னைக்கு மழை வராது. அது போன்ற பக்தர் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். மழை இப்போ வரணும், தூறல் என் மேலே பட்டாத்தான் முருகனோட ஆசி இருக்கு அப்படின்னு சொல்றார். பாருங்க, அன்னைக்கு மேகம் சாதாரணமாகத்தான் இருந்தது. இவர் பிரார்த்தனை பண்ணின கொஞ்ச நேரத்தில் கருமேகங்கள் திரண்டு மேலே சூழ்நிலை அப்படியே மாறி கொஞ்ச நேரத்தில் மழை பெய்கிறதுங்க. கொஞ்ச நேரத்தில் மழை பெய்கிறது, தூறல் இவர் மேலே விழறது. எழுந்து மருதாச்சலா மருதாச்சலா மருதாச்சலமூர்த்தின்னு அந்த முருகப்பெருமானை வணங்குகிறார். ஆகா, இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது, நான் சென்னைக்கு செல்கிறேன், சென்னைக்கு தயாராகிறேன்னு புறப்பட்டு அதன் பிறகுதான் சென்னை மணிவிழாவுக்கு வந்தாராம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தெய்வம்னு ஒரு படம் வந்தது. அது பேர் தேவரின் தெய்வம் அப்படின்னு போடுவாங்க. தெய்வம்னு ஒரு படம். இந்த படம் முழுக்க முழுக்க முருகப்பெருமானை பற்றி. ஆறு படை வீடுகளில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதத்தை எடுத்துண்டு அதை கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு மேடையில் உபன்யாசம் செய்வது போல இந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப வித்தியாசமான படம் அது. அவர் உபன்யாசம் பண்ணுவார், அதில் கதை சொல்லுவார், அந்த கதையின் காட்சிகள் அப்படியே விரிந்து கொண்டே போகும். ஆறு படை வீட்டை பற்றியும் அதில் வரும்.
இந்த படத்திற்கு இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன். இந்த படத்திற்கான பாடல்களை கவியரசு கண்ணதாசன் எழுதினார். அப்போ கண்ணதாசனோட பையனுக்கு கல்யாணம் ஆகணும். கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றை பணம் இல்லை. ஆனால் அவற்றை பணம் கிடையாது. பணம் கிடைச்சால்தான் இந்த கல்யாணத்தை பண்ண முடியும். பணம் இல்லைன்னு தவிக்கிறார். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கிறார். ஒரு பாட்டுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பணம் அந்த காலத்தில் கிடைக்காது. ஒரு பாட்டெழுதி பணம் சம்பாதித்தாலுமே நம்ம மகனுடைய திருமணத்தை எப்படி நடத்த முடியும் அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் குழம்புகிறார். அப்பத்தான் இந்த தெய்வம் படத்திற்கு பாடல் எழுதுவதற்காக அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதில் ஒரு பாடல் எழுதுகிறார், மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு ஒரு பாட்டு. மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலங்காக்கும் வேலையான்னு அந்த பாட்டு போகும்போது அந்த பாடல் பார்த்தீங்கன்னா மருதாச்சல மூர்த்தியை பற்றி சிறப்பாக சொல்லப்படக்கூடிய பாடல் அது. அதில் தேவரின் குலம் காக்கும் வேலையா அப்படின்னு வரும். தேவர்னா யாரு? வானுலக தேவர்கள். வானுலக தேவர்கள், வானுலக தேவர்களை காக்கக்கூடிய வேலவனே வேலவா என இந்த சூரசம்ஹாரப்பூரில் யாரை காத்தான்? தேவர்களை காத்தான். அதெல்லாம் மைண்டில் வச்சு இந்த பாடல் எழுதுவார். இந்த பாடல் எழுதி முடித்த பிறகு குன்னக்குடி வைத்தியநாதன் போட்ட டியூன் படி இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்கார். குன்னக்குடி வைத்தியநாதனும் கேட்டுட்டார். அப்போ பக்கத்து அறையில் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் இருந்தார்கள். சரி, அவரும் இந்த பாட்டை கேட்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக அவருடைய அறைக்கு போய் இந்த பாடலை போட்டு காமிச்சாங்க. இந்த பாடலை போட்டு காமிச்சாங்க. இந்த பாடலை அவர் கேட்கிறார். தேவரின் குலம் காக்கும் வேலையாங்கிற வரியை கேட்டவுடனே, ஆஹா, என்னுடைய குலத்தை காக்க வந்த வேலவா, இதையா எழுதியிருக்கீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவர் அந்த க்ஷணத்தில் என்ன பண்றாராம், சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் கண்ணதாசனுக்கு ஆன் the spot ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். அப்ப கண்ணதாசன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆஹா, முருகப்பெருமான் பேரச் சொல்லி பாட்டு எழுதணும், நமது மகனது திருமணத்திற்கு பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த சமயத்தில் இந்த பாடல் எழுதிய காரணத்தினால படத்தினுடைய தயாரிப்பாளர் நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கார், இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் கண்ணதாசன் அவர்களுக்கு வருகிறதாம். முருகப்பெருமான் பாருங்க, தேவருக்கு ரொம்ப பிடிச்ச மருதாச்சலத்தை பற்றி ஒரு பாடல் எழுதி அந்த பாடலில் அவர் புலகாங்கிதப்பட்டு கண்ணதாசன் அவர்களுக்கு எவருமே நினைக்காத ஒரு தொகையை கொடுத்து அவர் மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலையையும் அகற்றுகிறார் அப்படின்னா அது முருகப்பெருமானின் குருவருளாக மட்டுமே இருக்க முடியும். இதுபோல் இவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய கருணை எந்த அளவுக்கெல்லாம் பரவி காணப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த தேவரை காப்பாற்றி இருக்கிறார், பல சந்தர்ப்பங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.